மன அமைதி பெற வழிகள். வாழ்க்கையில் மன அமைதியை விரும்பும் ஒருவன் ஒவ்வொரு நிலையிலும் நிகழ்விலும் விவேகத்துடன் செயற்பட வேண்டும். எது சரி, எது தவறு, எது முடியும், எது முடியாது என்பதை பற்றி நமக்கு தெளிவாக நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அவை கல்ப காலத்திற்கு பொருந்துபவை. ஒரு குறிப்பிட்ட நிலைமையில் சான்றோர்கள் சொன்ன நெறிமுறை எது? மறை நூல்கள் கூறுவது என்ன? உங்கள் மனசாட்சிதான் கூறுவது என்ன? இந்த மாதிரி தருணங்களில் மகாத்மாக்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள்? இப்படி ஒவ்வொரு நிலையிலும் நமது பார்வையை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சரியான பாதையை கண்டுபிடிக்க ஆத்ம சோதனை செய்வது மிக எளிது. மனம் போன போக்கெல்லாம் போய் புலன்கள் மற்றும் உணர்ச்சிகளின் வழியில் இயந்திரமயமாக செல்வது என்பது மாயை விரித்த வலையில் நேராகச் சென்று விழுவதே ஆகும்.
எமது யூடியூப் சேனலான Voice Of Unity சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.